அச்சச்சோ ஆண்டவா, நான் யாரை கேட்பேன், என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன் ஆண்டவா, என்னை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டியே. வீடியோ போட வேண்டாம், ரெண்டு வாரத்துக்கு ரெஸ்ட்ல இருப்போம்னு நினைச்சோம். அக்கா ஷாலினி மரியாதான் திமுகக்கு ஒண்ணு அப்படின்னா, இல்ல அண்ணன் திருமாவை ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு சரியில்லைன்னா கூட குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்தாவது ட்விட்டர்ல பக்கம் பக்கமா உட்காந்து எழுதிட்டு இருக்கோம். பாவம் அக்கா இப்ப அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. அவங்களுடைய அண்ணன் ஏர்போர்ட் டேஷ் இன்னைக்கு வந்து அடி வாங்கியிருக்கான். ஒன்றரை வருஷமா இந்த ஏர்போர்ட் டேஷை தொடர்ந்து பேசிட்டு இருக்க நம்ம தான். இன்னைக்கு நம்ம வந்து வீடியோ போட முடியாத சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னு நினைச்சு எனக்கு ஒரே வருத்தங்க. இதை இன்னும் பெட்டரா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யாராவது ஆஹ் ஏதாவது வாங்குவாங்க அப்படின்ட்டு நம்ம ரொம்ப வருஷமா காத்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மெடலை சொன்னேங்க, மெடல் வாங்குவாங்க மெடல் வாங்குவாங்கன்னு ஆசையா காத்துட்டு இருக்கும் போது அவங்க வாங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெடலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அப்படி இந்த ஏர்போர்ட் டேஷ் வாங்கியிருக்கு, மெடலை சொன்னாங்க, வாங்கினோடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்ப வீடியோ போடாம எப்படி? இந்த மாதிரியான ஏஐ வீடியோஸ் எல்லாம் போட்டா ஓடாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் போடுவேன். ஏன்னா ஒன்றரை வருஷமா எங்க அண்ணனை நான் தானே அண்ணனா சித்து இந்த ஏர்போர்ட் டேஷ நாம தானே செஞ்சுட்டு இருந்தோம், அப்புறம் நம்ம செய்யாம எப்படி? அதுக்காகவே தான் இந்த வீடியோ. எட்டாம் கிளாஸ் பாஸா இல்ல பத்தாம் கிளாஸ் ஃபெயிலான்னு தெரியல, ஆனா தென்காசியில தெரு தெருவா சுத்திட்டு இருந்த நாய் தான் இந்த நாய். இந்த நாயை புடதில தட்டி போய் பொழப்ப பாடான்னு அனுப்பி வச்சாங்க ஊர்ல இருந்து. சரின்னு சென்னைக்கு வந்து அங்க வந்து நல்ல பொழப்பு பொழைச்சிச்சானா இங்க வந்து நல்ல பொழப்பெல்லாம் பொழைக்கலங்க. இங்கேயும் நாய் பொழப்பு தான், அதுவும் தெரு நாய் பொழப்பு தான், திருட்டு நாய் பொழப்பு தான் பொழைச்சிச்சு. ஏர்போர்ட்ல வேலை கிடைச்சிச்சுன்னா பொத்திக்கிட்டு ஏர்போர்ட் வேலையை பார்க்காம அங்க வர கடைசி பாசஞ்சர்ஸ் இருப்பாங்களா இருட்டானதுக்கு அப்புறம், அவங்க கிட்ட செயின் பறிப்பு, தாலி அறுக்கிறது, அவங்க பேகை கத்தி வச்சு கிழிச்சு அறுக்கிறது, இந்த மாதிரி திருட்டு வேலை பார்த்துட்டு இருந்த திருட்டு நாய் இது. அதனாலதான் இன்னைக்கு கூட பாருங்களேன், புத்தி மாறாம அந்த கத்தியை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கு. புத்தி இருக்கிறவனுக்கு எதுக்கு கத்தி? இதுக்கு புத்தியும் கிடையாது, இது ஒரு புறம்போக்கு திருட்டு நாய். அதனாலதான் அந்த பழைய கத்தியை கூட தூக்கி போடாம இங்க சுத்திட்டு இருக்கு இந்த கத்தியை வச்சுக்கிட்டு. இது பெரிய வீர மதுரன்ட்டு இந்த நாத்தாக்கால இருக்க தொம்பிங்க பாத்தீங்களா, ஒரு தாளா எப்படி சமாளிச்சாருன்னு. டேய் கத்தியை வச்சுட்டு சுத்திட்டு இருக்காண்டா, கத்திக்கிட்டே தெருநாய் வந்தாலும் சரி, இந்த மாதிரி கத்தியை வச்சுக்கிட்டு வெறி நாய் வந்தாலும் சரி, அந்த நாயை பார்த்து பயப்படுறது இல்ல, அதுக்கு புத்தி இல்ல வெறி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வெறி பிடிச்சதை பார்த்து ஒதுங்குறதுதான். அதை என்னமோ பெரிய வீரம் மாதிரி ஏன்டா கத்தியை வச்சுட்டு ஏன்டா சுத்திட்டு இருக்கான்? டிஜிபி ஆபீஸ்க்கு போறான், கத்தியை தூக்கிட்டு போறான். கத்தியை எதுக்குடா வச்சிருக்கான்? பழக்க தோஷமா? நாய் அம்பேத்கருடைய பேரை சொல்லிட்டு பறையர் அரசியல் பண்ணிட்டு இருக்கு. இதே அம்பேத்கரிடம் ஒரு குற்றச்சாட்டாவே வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதாவது உங்ககிட்ட எப்பயுமே வந்து மகர் மக்களே வந்து உங்க அமைப்புல சேர்றாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அம்பேத்கர் என்ன தெரியுமா சொன்னாரு? இது இந்த சமூகத்தோட பிரச்சனை அப்படின்னாரு. சமூகங்கிறது பறையர் சமூகத்தை சொல்லல, சமூகம் இந்த சொசைட்டியோட பிரச்சனை அது. நான் எல்லாருக்குமாக தான் பேசுறேன், எல்லாரையுமே ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களுக்காக தான் பேசுறேன், எல்லாரையுமே நான் ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன அவங்க சாதிய தலைவரா பாக்குறாங்க, அதனால என்கிட்ட வந்து வேற யாரும் சேர மாட்டேங்கிறாங்க, மகர் மக்கள் மட்டுமே வந்து சேர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரோட எண்ணம் எதுவாக இருந்திருக்கு அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களையும் அரவணைத்து அவர்களுக்காக அரசியல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணமா இருந்திருக்கு அம்பேத்கருக்கு. ஆனா அந்த பாக்கியம் யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா திருமா அண்ணாக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஜெனரேஷன்ல இன்னுமே பக்குவப்பட்டிருக்காங்க, இன்னுமே நிறைய அம்பேத்கரை படிக்கிறனால திருமா அண்ணாவுடைய இன்டெலிஜுவல் இது எல்லாமே மொத்தமா சேர்ந்து வெறுமன ஒரு சமூகத்தினர் மட்டுமே திருமா அண்ணா கிட்ட வந்து சேராம இவர் அனைவருக்குமான தலைவர், அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான தலைவர், பெண்களுக்குமான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திருமா அண்ணா பக்கம் இப்ப திரும்புறாங்க, அவர்கிட்ட வந்து சேர்றாங்க, அவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, அவர்கிட்ட கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த நாய் அம்பேத்கர் பேரை சொல்லும், தனியா பறையர் அரசியல்னு ஒண்ணு புதுசா கொண்டு வரும், பறையர் மக்களெல்லாம் நான் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டை உடைக்கும் செயலை, அதாவது bjp யோடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங் நரேஷனை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு பயன்படுற ஒரு டூல் கிட் இவன். இந்த துருப்பு சீட்டை இன்னொரு bjp துருப்பு சீட்டான seeman அவர்கள் மேடை ஏத்துறாரு. இதுவும் ரெண்டு முறைக்கு மேல மேடை ஏத்தி அவன் ஆபாசமா பேசுறத, விசிகாவையும் அண்ணன் திருமா அவர்களையும் அசிங்க அசிங்கமா பேசுறத கேட்டு கீழே உட்காந்து ரசிச்சுட்டு இருக்குது. ஆனா இதே நாதக கட்சிக்காரங்க நாலு யூடியூபர்ஸ திருமா அண்ணா அவருடைய பிறந்த நாள் மேடையில ஏத்திட்டாரு, அங்க seeman ஐ பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு கண்டென்ட்னு நாலு வாரம் உட்காந்து ஓவோன்னு அழுதுட்டு இருக்கீங்க. ஏண்டா இவன் கட்சி நடத்துறான் அமைப்பு நடத்துறான்னு சொல்றான், அவனுக்குன்னு தனியா கட்சி இருக்கு, அவனை நீங்க கூட்டிட்டு வந்து மேடை ஏத்தி பேச வைக்கிறீங்க. அங்க அவன் ஏதாவது கருத்தியலா பேசுறான்னா ஒரு மசரும் கிடையாது. அவன் பேசுறதெல்லாம் திருமானாவையும் விசிகாவையும் அசிங்க அசிங்கமா ஆபாசமா பேசுறான். அதை கீழே உட்காந்து கைத்தட்டி ரசிச்சு பேசுற உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்கு? நீங்க இப்ப தனி மனிதர் தாக்குதல் தானே பண்றீங்க, இப்படி ஒருத்தர் அசிங்கமா பேசுறீங்களே அப்படின்னு கேட்கலாம். நான் அசிங்கமா பேசலங்க, இது தாக்குதலே கிடையாது, இது தனி மனிதர் தாக்குதலே கிடையாது, இது பயோகிராபி. அவன் பண்ணதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். இது ஏர்போர்ட் டேஷ் உடைய பயோகிராபி. திருட்டு பய. அம்பேத்கர் அனைத்து சாதியினரும் ஒடுக்கப்பட்ட மக்களும் தன்னோட அமைப்புல இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அவங்களுக்காக தான் அவர் பேசினார், கான்ஸ்டியூஷன்லாம் எழுதினார். சரி, ஆஹ் அப்படி இருக்கும்போது ஏன் ரெட்டைமலை சீனிவாசன் ஐயா வந்து பறையர் மக்களுக்காகவே வந்து வேலை செய்தார் அப்படிங்கிற கேள்வி கூட உங்களுக்கு வந்துட்டு போகும். அந்த காலகட்டத்துல எல்லா மக்களுமே ஒடுக்கப்பட்ட சமயத்துல மிகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்துச்சு பறையர் சமூகம். அதனால அவர் அவருடைய சமூகத்திற்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு என்ன உதவி செய்ய முடியும், அவங்கள மீட்டெடுக்க முடியும்னு அதுல வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதனால அவரை இந்த seeman கூடயோ இல்ல ரெட்டைமலை சீனிவாசனா இந்த டேஷ் கூட எல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கவே முடியாது. ஏன் இந்த விசிகா அப்படிங்கிற கட்சியுமே முத முதல்ல வந்து ஒருவோட எழுச்சியின் காரணமாக வருது அப்படின்னா அது பறையர் சமூகத்தோடைய எழுச்சியின் காரணமாக தான் வந்த கட்சி தான். ஆனா பின்னாட்கள்ல அவங்க எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரையும் அனைத்து அரவணைத்து எல்லாருக்குமாக பேசணும், அம்பேத்கரோட வழியில நிக்கணும்னு சொல்லி பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்கணும், அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதனாலதான் அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அந்த புத்தகம் போட்டிருக்கிறாரு. அவரோட எண்ண ஓட்டங்களை அதுல பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ நம்ம அனைவரும் அமைப்பாய் திரழணும். இந்த அமைப்பாய் திரள்வோம் அப்படின்னு நான் சொன்ன உடனே எனக்கு சாட்டி ஞாபகம் தான் வந்துச்சு. அவன் கூட இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுவும் அமைப்பாய் திரள்வோம் புக்கு அவன் ரெண்டு தடவை படிச்சானா. ஏண்டா உங்க அண்ணனே அம்புலி மாமா புக்கு தான் படிப்பான், உனக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கமே கிடையாது. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு கால் பண்ணி எனக்கு கொஞ்சம் டீடைல்ஸ் கொடுங்க அப்படின்னு வாங்கி பேசுற நாய் நீ. அந்த புக்கை வேற தூக்கிட்டு வந்துட்டு நான் தான் ரெண்டு தடவை படிச்சேன், நீ படிச்சிருந்தா நீ அந்த இடத்துல இருக்கவே மாட்டியடா. சாதி வரிய மாதிரிதான் பொதுநிக்கும் பேசிட்டு இருப்ப. நான்கு நெறியில ஒரு பையனை வெட்டுறாங்க, அங்க போய் நின்னுட்டு அங்க சாதி இல்ல, அது வந்து போதைனால அவங்க வந்து கஞ்சா அடிச்சிருந்தான் அந்த பையங்கிற, ஏன்னா வெட்டினவன் ஓ சாதினால. இப்படி ஊரு ஊரா சாதிய பிரச்சனை நடந்துச்சுன்னா அங்க ஓ சாதிக்காரர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் சைடு நின்று பேசிட்டு இருக்க. நீ அமைப்பாய் திரழ்வோம் படிச்ச, முதல்ல நீ படிச்ச இதுலயும் என்ன சொல்றான் அப்படின்னா, கருத்தை கருத்தால நீங்க பேசி தீர்க்கணும், கருத்தை கருத்தால் கையாளணும், நீங்க எப்படி செருப்படுத்து அடிக்க போவீங்க அப்படின்னு யாருக்கு அறம் கிளாஸ் எடுக்கிறான் அப்படின்னா விசிகாக்காரங்களுக்கு. நான் முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன், விசிகாக்காரங்களா இருக்கட்டும் இல்லைன்னா திமுக காரங்களா இருக்கட்டும், எல்லாருமே அம்பேத்கரையும் திருமாவையும் படிச்சவங்களாவோ இல்லாட்டினா பெரியாரையும் கலைஞரையும் புரிஞ்சுக்கிட்டவங்களாவும் படிச்சவங்களாவும் இருக்க மாட்டாங்க. ஒரு கடைநிலை தொண்டன் அப்படிதான் இருப்பான். அவன் அறத்தோட செயல்படணும், அறிவோட செயல்படணும், அரசியல் மயம் ஆக்கப்பட்டிருக்கணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. அவனுக்கு கண்மூடித்தனமான பாசம் அவன் தலைவர் மேல இருக்கும். இப்பெல்லாம் அவன் தலைவரை தொடர்ந்து ஒருத்தன் அவமானப்படுத்திட்டு இருந்தா அப்புறம் செருப்படி தான் கொடுப்பான். அவன்கிட்ட போயிட்டு நீ அறத்தோட பேசு அறிவோட பேசுன்னு சொல்லிட்டு அவனுக்கு கிளாஸ் எடுத்தாவது பரவாயில்ல, இவர் நேரா திருமாவர்களுக்கு தான் கிளாஸ் எடுப்பாரு. அது என்ன மாதிரியான கிளாஸ்? டேய் நீ என்னடா பண்ண? அதாவது இவனோட தலைவர் seeman அருந்ததி மக்களை பார்த்து என்ன பேசுறான் அப்படின்னா, அவங்க தெலுங்கர்கள் மலம் அள்ளுறதுக்காக தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்கன்னு பேசுறான். அதுக்கு மன்னிப்பு கேட்டு இருந்திருக்கலாம், இல்ல நான் ஒரு சில தெலுங்கு அருந்ததியரை சொன்னேன்னு சொல்லி ஏதாவது போக்குமாக்காவது பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஆமாண்டா அப்படிதான்டா பேசுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த மக்கள் கொதித்தெழுந்து இவனோட கட்சி ஆபீஸ்க்கு வராங்க. அதுல முக்கியமா சொன்னா தமிழ் விடுதலை புலிகள் கட்சியில இருந்து ஆஹ் எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக சீமானோட ஆபீஸ்க்கோ எங்கேயோ வராங்க. அவங்கள இவங்க அடிச்சு நொறுக்கி அத சந்தோஷமா ட்விட்டர்ல நீங்க பகிர்ந்துகிட்ட நாய்ங்க தானே நீங்க. அதாவது என்ன சொல்றீங்க, கருத்தை கருத்தியலா கையாளணும். ஆஹ் உங்க அண்ணன் கக்கி வச்சுட்டு இருந்த வாந்திக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அந்த மக்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசி சமாதானப்படுத்தாம இல்ல மன்னிப்பு கேட்காம அவங்கள அடிச்சு விரட்டினது இல்லாம அதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டாடின நாய்ங்க நீங்க. நீங்க மத்தவங்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கிளாஸ் எடுக்கிறீங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லட்டுமா, புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவங்கள ஈழத்துல இருக்கிறவங்களுக்கே சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் பிடிக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. அப்படி சில பேர் பிடிக்காத ஒரு நபர் வந்து எக்ஸ் தளத்துல பிரபாகரனை பத்தி தவறா எழுதிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாம் அந்த சாட்டை துரைமுருகன் இவனோட கூட்டம் எல்லாம் அங்க அவர் ஏதோ மெக்கானிக்கல் ஷாப்போ ஏதோ கார் வாஷிங் ஷாப்போ ஏதோ வச்சிருந்தாரு ஈரோடு பக்கம் நினைக்கிறேன். அங்க அவருக்கு போய் நாங்க பாடம் கற்பிக்க போறோம்னு சொல்லிட்டு கூட்டமா போய் அடிச்சுட்டு கேஸ் வாங்கிட்டு வந்த நாயங்க நீங்க. கருத்தியல கருத்தியலா கையாளணுமாண்டா. நீங்களே அடிதடி பண்ற ரவுடிசமான ஒரு கட்சி தான். அதுல முக்கியமா சாட்டை துரைமுருகன் ஒரு ரவுடி பையன் தான். இவெல்லாம் வந்து உட்கார்ந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். வீடியோ சேனல்னு ஒண்ணு இருந்தா போதும் வீடியோ போட்டுட்டு இருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த இடும்பை இருக்கான்ல இடுமை, அவன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். ஏண்டா டேய், நீ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு எங்களை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னனாலேயே தவிர்க்கணும்னு நினைக்கிறோம் நாங்க. ஆனா நீ இருக்கியே எதையாவது பேசி பேசி தேவையில்லாம அந்த பொண்ணு விஷயத்த இழுக்க வைக்கிற. சரி, அந்த பொண்ணு அவங்க பேரெல்லாம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதை நான் மென்ஷன் பண்ண விரும்பல. அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட சமூகத்துல இருந்து வந்த பெண்.
இப்ப கூட வந்து ஒரு பறையர்னே சொல்றாங்க. பட் நம்மளுக்கு அந்த சமூகத்தை குறிப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்மளுக்கு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு அந்த தாழ்த்தப்படப்பட்ட சமூகத்துல இருந்து பிறந்துட்டா அப்படிங்கறனால இவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நம்ம கட்சியில நீ வளர முடியாதுன்னு seeman சொல்லியிருக்கான். அதை கேட்டுட்டு அந்த பொண்ணு கிட்ட அது எப்படி இவருக்கு வந்து காதலிச்சு உங்க அண்ணன் வழியிலேயே கருக்கலைப்பும் செய்து கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற வாக்குறுதியும் கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த பொண்ணை கழட்டி விட்டுருக்கான். உனக்கெல்லாம் என்ன பேச ஆறாம அருகதி இருக்குன்னு நீ பேசிட்டு இருக்க. ஒரு பொண்ணோட சாதியை காமிச்சு நீ கழட்டி விட்டுருக்க. அது உங்க அண்ணனுடைய சொந்தக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வேற செய்தி வருது. உனக்கெல்லாம் என்னடா பேச அருகதி இருக்கு? தலைவர் திருமா அவர்கள் இது வரைக்கும் யாரையுமே இழிவுபடுத்தியோ ஒருமைப்படுத்தியோ பேசுனதே கிடையாது. அவருக்கு எத்தனை கோபம் வந்தாலும் சரி யாரையுமே வந்து மரியாதை இல்லாம பேசுனதே கிடையாது. யாரையும் எந்த இடத்துலயுமே இழிவுபடுத்த மாட்டார். ஆனா seeman என்ன பண்ணுவான் அப்படின்னா மேடையில செருப்படுத்து காமிப்பான். ஆஹ் செருப்படுத்து காமிக்கிறவங்களெல்லாம் வந்து தலைவரா வச்சுக்கிட்டு நீங்க எப்படி மத்தவங்களெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. திருமா அண்ணா மட்டும் இல்ல, திருமா அண்ணாவால் அரசியல் மயமாக்கப்பட்ட அவங்க பக்கத்துல இருக்கிற எந்த மற்ற தலைவர்களுமே மற்ற தொண்டர்களுமே வந்து யாரையுமே மரியாதை குறைவா பேச மாட்டாங்க. இந்த இடும்பனே வந்து வன்னியரசு அண்ணா வந்து எப்ப பார்த்தாலும் சீமானே ஒருமையில பேசுறாங்க. வன்னியரசு அண்ணாக்கு சுட்டு போட்டா கூட யாரையுமே ஒருமையில பேசுற பழக்கமே கிடையாது. அவரோட வீடியோஸ் நீங்க எதை வேணா எடுத்து ரிப்பீட்டடா போட்டு பாத்துக்கோங்க. ஆனா இடும்பாவன் சொல்ற மாதிரி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ இல்ல ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியோ மிகப்பெரிய கோவத்துல ஒருமையில ஒரே ஒரு முறை seeman அவர்களை பேசிட்டாங்க. ஆனா அதற்கப்புறம் அண்ணா வந்து ரொம்ப வருத்தப்பட்டார் வன்னி அண்ணா. அது எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா வந்து விசிகால இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி இது வரைக்கும் வன்னி அண்ணா அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து ஒருமையில பேசியிருக்க மாட்டார். கிட்டத்தட்ட வந்து திருமா அண்ணாவுடைய கொள்கைகளை சரியா புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வழியின்படி நடக்கிற யாருமே யாரையும் ஒருமையில பேசவே மாட்டாங்க. இப்ப நீங்க என்ன கூட கேட்டிருப்பாங்க நிறைய பேர், நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து திருமா அண்ணாவை பேசுறீங்க ஆனா seeman வந்து ஒருமையில பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் நிறைய தடவை முயற்சி செய்வேன் seeman வந்து ஒருமையில பேசக்கூடாது. ஏன் இன்ஃபேக்ட் சேனல் ஆரம்பிச்ச காலகட்டத்துலலாம் நான் வந்து seeman அவர்களை வந்து தப்பாவே பேசிக்க மாட்டேன், அண்ணன் seeman தான் பேசியிருப்பேன். இப்ப என்கிட்ட வந்து சில நிறைய பேர் நிறைய பேர் கேட்டாங்க, அது என்ன அண்ணன் திருமா அண்ணன் சீமா அப்படின்னு கேட்டாங்க. நியாயமான கேள்வி தானே. அண்ணன் திருமான்னு சொல்ற வாயால எப்படி அண்ணன் சீமான்னு சொல்ல முடியும்? அதனால சீமான்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சேன். அப்புறம் அவர் மக்களுக்கு எதிராக பேசுறதும் ஆஹ் திமுக அரசு கொண்டு வர நல்ல நல்ல மக்கள் திட்டங்களை ரொம்ப இழிவா அவரும் காளியம்மாக்காவும் பேசுறதுனாலதான் சீமானுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே போச்சு. இல்லைன்னா நம்மளுமே அப்படி பேசிட்டு இருந்தவங்க தான். எனிவேஸ், இப்போ நானா இருக்கட்டும், இன்னைக்கு செருப்பு தூக்கி அடித்த தொண்டரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பண்பு வந்துருச்சு அப்படின்னா நாங்கெல்லாம் தலைவர் ஆயிருப்போம்ல. குறைஞ்சபட்சம் வந்து நாங்க ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாவது ஆயிருப்போம்ல. இப்ப நாங்க இன்னுமே தொண்டர்கள் தான், இன்னுமே கண்மூடித்தனமாக அண்ணன் திருமா அவர்களை நேசிக்கக்கூடிய நபர்களா தானே இருக்கிறோம். இன்னும் நிறைய படிக்கணும், பண்படணும், அதெல்லாம் வேற விஷயம், கை நீட்டாம இருக்கிறதுக்கு. ஆனா ஒவ்வொரு தொண்டனும் வந்து கை நீட்டாம இருக்கான்லாம் எதிர்பார்க்க முடியாது. முடிவா என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒருமையில கண்டபடி வந்து நான் அமைப்பு வச்சிருக்கேன், நான் தலைவர்னு சொல்லிக்கிட்டு திரியறவங்க நீங்க எல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு திரிஞ்சீங்க அப்படின்னா போற இடத்துல எல்லாம் அப்புறம் நீங்க வாங்க தான் செய்வீங்க. அது வந்து மறுக்கவே முடியாது.
ஓ,
ஆமால, மறந்தே போயிட்டேன். நீங்கெல்லாம் யூடியூபர்ஸ் தானே? யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி.